நமது தெய்வீக நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். இன்று அதாவது இருபத்தி ரெண்டு ஒன்று இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று அயோத்தியில் வைத்து ராமர் கோவிலில் இன்று புதியதாக கட்டிய அந்த ராமர் கோவிலில் கும்பாபிஷேகம் என்று அதாவது பிரதிஷ்டையானது நடக்க இருக்கின்றது. இன்றைய ஒரு நாளில் அனைவருமே அங்கு ராமர் கோவிலுக்கு சென்று அங்கு நடக்க இருக்கின்ற இந்த ஒரு வழிபாட்டை காண வேண்டும். அப்படி காண்தால் அப்படி அந்த வழிபாட்டை நாம் வந்து பார்த்து விட்டோம் என்றால் நமது குடும்பத்தில் இதற்கப்புறமாக பிரச்சனைகள் இல்லாமல் ஒரு நல்ல வாழ்க்கையை நாம் வந்து வாழலாம் என்கிற மாதிரி அனைவருமே நினைத்து கொண்டிருப்பார்கள். அதுவும் ஒரு விதத்தில் சரிதான். இருந்தாலும் சிலரால் அந்த ராமர் கோவிலுக்கு செல்ல முடியாமல் இருப்பார்கள். அப்படி செல்ல முடியாமல் இருப்பவர்கள் ராமர் கோவிலுக்கு அயோத்திக்கு சென்று இந்த ஒரு வழிபாட்டை நாம் பார்த்தால் மட்டுமே நமக்கு நல்லது நடக்கும் என்று நினைத்தார்கள் என்றால் அதுதான் மிகப்பெரிய தவறு. நாம் நமது வீட்டில் இருந்து கொண்டே ராமபிரானை நினைத்து கொண்டு இந்த ஒரு செயலை மட்டும் நாம் செய்து வந்தாலே போதும். இந்த ஒரு மந்திரத்தை நூத்தி எட்டு முறைகள் எழுதியும் கூறியும் நாம் வந்தாலே போதும். இதனால் ராமபிரானின் ஆசியானது நமது குடும்பத்திற்கும் நமக்கும் கிடைத்து நல்ல ஒரு பலனை அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதாம். எனவே இந்த ஒரு நாளை தவறவிடாமல் இந்த ஒரு செயலை மட்டும் செய்து விடுங்கள். இந்த ஒரு செயலை நாம் இருபத்தி ரெண்டு ஒன்று அன்று அதாவது திங்கட்கிழமை அன்று மட்டும்தான் செய்ய வேண்டும் என்று ஒன்றும் கிடையாது. இந்த ஒரு வீடியோவை நீங்கள் எப்பொழுது பார்த்தாலும் சரி, ராமரை நினைத்து கொண்டு உங்களது வீட்டில் வைத்து இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்து விடுங்கள். இதனால் மிகப்பெரிய பலன்கள் உங்களது வாழ்க்கையில் நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்று உங்களால் அயோத்தியில் இருக்கிற ராமர் கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நீங்கள் அயோத்திக்கு அயோத்தியில் இருக்கிற ராமர் கோவிலுக்கு சென்று கூட்டமே இல்லாத அப்போ சென்று நன்றாக அந்த கோவிலை சுற்றி பார்த்துவிட்டு ராமரின் பாதங்களில் விழுந்து வணங்கிவிட்டு அதற்கப்புறமாக ராமபிரானுக்குரிய அர்ச்சனைகள் அவருக்குரிய மந்திரங்களை நீங்கள் ராமர் கோவிலில் வைத்து கூறிவிட்டு வாருங்கள். இதனால் மிகப்பெரிய பலன்கள் நமக்கு வந்து கிடைக்குமாம். அதாவது நாம் ராமர் கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்று மனதில் மிகவும் வருத்தத்துடன் இருப்பவர்கள் உங்களது வீட்டு பூஜை அறையில் இந்த ஒரு மந்திரத்தை எழுதி வாருங்கள். அதற்கு முன்பாக உங்களது வீட்டிற்கு அருகில் ஏதாவது பெருமாள் கோவிலோ அனுமன் கோவில் இருக்கிறது என்றால் அங்கு செல்லும் பொழுது பெருமாள் கோவிலாக இருந்தால் அங்கு நீங்கள் செல்லும் பொழுது நூ அதாவது துளசி மாலை இருக்கிறதா, துளசியை வந்து நீங்களே உங்களது கைகளால் பிடுங்கி வந்து அதனை வந்து மாலை போல் செய்து அதனை நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு அனுபவித்து ராமருக்குரிய நூற்றி எட்டு மந்திரங்களை நீங்கள் பெருமாள் கோவிலில் வைத்து கூறி வாருங்கள். அப்படி பெருமாள் கோவில் இல்லை, அனுமன் கோவில் தான் அருகில் இருக்கிறது என்று கூறுபவர்கள் உங்களது வீட்டில் நூற்றி எட்டு பேப்பர்களை சிறிய அளவில் எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு பேப்பரிலும் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் என்பது போல் எழுதி அதனை வந்து நான்காக மடித்து அல்லது நீளமாக மடித்தோ ஒரு மாலை போல் அதனையும் நூற்றி எட்டு பேப்பர்கள் இருக்கிற அதை வந்து ஒரு மாலை போல் செய்து அதனை நீங்கள் அனுமனுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். அனுமனுக்கு மாலையாக போட்டுவிட்டு அதற்கப்புறமாக அனுமன் கோவிலில் உட்கார்ந்து இதே போல் ஸ்ரீராம ஜெயம் என்கிற அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறைகள் கூறி ராமரின் அருளானது கிடைக்க வேண்டும் என்பது போல கூறிவிட்டு வாருங்கள். உங்களுக்கு இந்த கோவில் இருந்தாலும் அங்கு சென்றுவிட்டு கூறிவிட்டு அதற்கு அப்புறமாக உங்களது வீட்டிற்கு வந்து இந்த ஒரு செயலையும் நீங்கள் செய்யுங்கள். உங்களது வீட்டில் ராமபிரானுக்குரிய புகைப்படம் கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். அப்படி இருந்தது என்றால் அதனை உங்களது வீட்டு பூஜை அறையில் நீங்கள் எடுத்து வைத்துக்கொண்டு அதற்கப்புறமாக வீடு முழுவதையும் முதலில் நீங்கள் வீடு முழுவதையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அசைவமோ வேறு ஏதாவது கெட்ட செயல்கள் செய்திருந்தீர்கள் என்றால் உடனே குளித்துவிட்டு வீட்டையும் நீங்கள் சுத்தபத்தமாக வைத்துவிட்டு அதற்கப்புறமாக ராமபிரான் புகைப்படத்தை வைத்து சிறிதளவு ஒரு கைப்பிடி அளவிற்கு நீங்கள் துளசியை படத்திற்கு முன்பு சமர்ப்பிக்க வேண்டும். அப்படி சமர்ப்பித்து அதற்கப்புறமாக ஒரு வெள்ளை நிற காகிதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். கோடு போடாத சுத்தமாக இருக்கிற வெள்ளை நிற காகிதத்தை எடுத்துக்கொண்டு அதில் ப்ளூ நிறமோ அல்லது சிவப்பு நிறமோ இருக்கிற பேனாவை கொண்டு நூற்றி எட்டு முறைகள் ஸ்ரீராம ஜெயம் என்கிற மந்திரத்தை எழுத வேண்டும். அப்படி எழுதும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும். ஏதாவது ஒரே ஒரு வேண்டுதலை நீங்கள் நினைத்து கொண்டு அந்த வேண்டுதலானது நடக்க வேண்டும் என்பது போல நீங்கள் எழுதும் பொழுது கூறிவிட்டு அதற்கப்புறமாக உங்களது முழு மனதுடன் முழு மனதுடன் பெரும் ராமரை வந்து நினைத்து கொண்டு ராமரை வந்து நீங்கள் தியானம் செய்கின்ற நிலையில் அமர்ந்து கொண்டு ஸ்ரீராம ஜெயம் என்கிற மந்திரத்தையும் நீங்கள் வந்து உச்சரிக்கவும் வேண்டும், எழுதவும் வேண்டும். இந்த ஒரு செயலை நாம் செய்தோம் என்றால் இன்றைய நாளில் இன்றைய நாளிலோ அல்லது இந்த வீடியோவை எப்பொழுது பார்க்கிறோமோ அப்பொழுது செய்தால் மட்டுமே போதும், ராமபிரானின் அருளானது நமக்கு கட்டாயம் கிடைக்கும்.